நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கு சைல்டு அபியூஸ் நடந்திருக்கா? வாங்க என்னன்னு பார்ப்போம். நடிகை varalakshmi sarathkumar தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு நிறைய படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்க போடா போடின்ற படத்துல தான் தமிழ்ல அறிமுகமானாங்க. அவங்களோட நடிப்பு அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருக்கும். அவங்க நடிச்ச தாரத்தப்பட்டை, விக்ரம் வேதா, சண்டைக்கோழி டூ, சர்க்காருன்னு இவங்க நடிச்ச படத்துல அவங்களோட நடிப்பு மாசா இருக்கும். இப்போ அவங்க ஜீ தமிழ்ல டான்ஸ் ஷோக்கு ஜட்ஜா இருக்காங்க. அங்க அவங்க ஷேர் பண்ண விஷயம் தான் எல்லாருக்கும் ஷாக்கா இருந்தது. அந்த ஷோல எயிட்டிஸ் ரவுண்ட் போயிட்டு இருக்கு. அதுல இருக்கிற கண்டஸ்டன்ட் அவங்க கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதுல கெமின்னு ஒரு கண்டஸ்டன்ட் அவங்க லைஃப்ல நடந்ததெல்லாம் ஷேர் பண்ணாங்க. அவங்க சின்ன வயசுல அபியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்ட varalakshmi sarathkumar ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களுக்கு நடந்ததையும் ஷேர் பண்ணாங்க. என்ன சின்ன வயசுல எங்க அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போகணும்னு இன்னொருத்தவங்க வீட்டுல விட்டு போயிடுவாங்க. அப்போ என்கிட்ட அஞ்சாறு பேர் தப்பா நடந்திருக்காங்க. அதுக்காக தான் நான் இப்போ அதை ஷேர் பண்றேன். உங்க பசங்களுக்கு குட் டச் எது பேட் டச் எதுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க varalakshmi sarathkumar.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.